ஐம்பது வருஷம் அடிமைத்தனம் முடிஞ்சது. சவுதி அரேபியாவில் பதிமூன்று புள்ளி நான்கு மில்லியன் புலம்பெயர்ந்தவர்களுக்கு சுதந்திரப் பிரகடனம். என்ன நடந்தது தெரியுமா? சவுதி அரேபியாவில் பல வருஷமா வெளிநாட்டு தொழிலாளர்களை முதலாளிகள் முழுசா கட்டுப்படுத்தினாங்க. இதுக்கு பேருதான் கபாலா முறை. விசா, வேலை மாற்றம், ஊருக்கு போறதுன்னு எல்லாத்துக்கும் முதலாளி கால்ல விழணும். பல தமிழர்கள் உட்பட பல கோடி பேர் சுரண்டப்பட்டாங்க. ஆனா இப்போ சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் இந்த முறைய முழுசா நீக்கிட்டாரு. இது இரண்டாயிரத்து முப்பது தொலைநோக்கு திட்டத்தோட ஒரு பகுதி. வேலை மாறுறதுக்கோ சொந்த நாட்டுக்கு போறதுக்கோ இனி முதலாளியின் அனுமதி தேவையே இல்லை. நம்ம தமிழர்கள் கொண்டாட்டத்துல இருக்கிறாங்க. மொத்த சவுதி மக்கள் தொகையில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர், அதாவது பதிமூன்று புள்ளி நான்கு மில்லியன் பேர் வெளிநாட்டினர். இதுல நம்ம இந்தியர்கள் மட்டும் இரண்டு புள்ளி ஆறு மில்லியன். இந்த சீர்திருத்தம் தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய விடுதலை. வளைகுடா நாடுகளில் வேலை பார்க்கிற நம்ம ஊர் ஆளுங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. நம்ம அண்ணன் தம்பி உறவினர்கள் இனி நிம்மதியா வேலை செய்யலாம். அவங்க வாழ்க்கை இனிமேல் நிச்சயம் கொஞ்சம் எளிதாகும். ஐம்பது வருட அடக்குமுறைக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கு சவுதி அரசு. உங்க உறவினர்கள் சவுதியில இருந்தா இந்த செய்தியை உடனே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாற்றம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.